திமுக சார்பில் பொதுக்கூட்டம் நெல்லை தச்சநல்லூரில் நெல்லை மத்திய மாவட்ட திமுக சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர், முதல்வர் ஸ்டாலின் ஆகியோர் பிறந்த தின விழா பொதுக்கூட்டம் மாவட்ட பிரதிநிதி இசக்கிப்பாண்டியன் ஏற்பாட்டில் மாநில வர்த்தகணி இணைச் செயலாளர் மாலைராஜா தலைமையில் நடைபெற்றது. இதில் பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் டிபிஎம் மைதீன்கான், மூத்த நிர்வாகி சுப.சீத்தாராமன், மாநில மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர் விஜிலா சத்யானந்த், மாவட்ட துணைச் செயலாளர் சுரேஷ், பகுதிச் செயலாளர் சுப்பிரமணியன், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் கோட்டையப்பன் கருப்பசாமி, மாநகராட்சி மண்டல தலைவர்கள் மகேஸ்வரி, ரேவதி பிரபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றை கங்கை கரையில் இருந்து எழுதக்கூடாது, அதை காவிரி கரையில் இருந்து எழுத வேண்டும் என்றார் அறிஞர் அண்ணா. இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றை காவிரி கரையில் இருந்து எழுத தொடங்கிவிட்டார் எங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை இன்றைக்கு அவர் வரலாற்றில் நிரூபித்த நாள் இந்த நாள். பக்கத்தில் இருக்கிற தெலுங்கானா மாநிலத்தின் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, பக்கத்தில் இருக்கின்ற மனோகரமான மலையாள நாட்டின் முதலமைச்சர் பினராயி விஜயன், சிங்கங்கள் உலவுகின்ற பஞ்சநதிகள் பாய்கின்ற பஞ்சாபினுடைய முதல்வர் பகவந்த் மான், கர்நாடக மாநிலத்தினுடைய அரசியலை தீர்மானிக்கிற வல்லாதிக்க சக்திகளின் கனவில் கல்லறிகிற அந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் சிவகுமார் என்று ஒரிசாவில் இருக்கின்ற முன்னாள் முதலமைச்சர் பிஜு பட்நாயக் என்று தொகுதி மறுசீரமைப்பை ஓரவஞ்சமாக நடந்து கொள்ளுகின்ற மோடி அரசாங்கத்தினுடைய எடுப்பை தொடுப்பை ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து அதுக்கு முடிவு கட்டக்கூடிய ஆற்றல் தென் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு இருக்கிறது என்று வானம் வழிமொழிகிற நாளில் நாஞ்சில் சம்பத் தச்சநல்லூருக்கு வந்திருக்கிறேன். சோவியத் ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் தொடுத்ததற்கு பிறகு 2 லட்சம் மக்கள் அந்த நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். என் பெருமைக்குரியவர்களே, உக்ரைன் அந்த போரை இன்னும் எதிர்கொள்ளுகிறது, அந்த தாக்குதலை தாங்கிக் கொள்ளுகிறது.
ஒரு வல்லாதிக்கத்தினுடைய கோர முகத்தை கிழித்தெறிய உக்ரைனில் இருப்பவர்கள் இன்னும் உத்வேகத்தோடு தான் இருக்கிறார்கள். நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், உக்ரைனுக்கு இந்த உத்வேகம் எங்கிருந்து வந்தது? நீ உக்ரைனின் மீது ரஷ்ய மொழியை திணித்தாய். உக்ரைன் இன்றைக்கு எதிர்வினையாற்றிக் கொண்டிருக்கிறது. மிஸ்டர் தர்மேந்திர பிரதான், ஜெர்மனியில் ஹிட்லர் ஜெர்மனிய மொழியை திணித்தான். என்ன ஆயிற்று? யூகோஸ்லேவியா என்ற ஒரு நாடு பிறந்தது. இது வரலாற்றில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம்.